எனது அருமை ஜோதிட அபிமான்களே, இன்று உள்ளங்கையில் காணப்படும் 5 அல்லது 6 விதமான கரும்புள்ளி எங்கே அமைந்தால் என்னென்ன கேடு வரும் என்பதை சுருக்கமாக சொல்கிறார். பொதுவாக கரும்புள்ளி என்பது மயிர் நாணம் இல்லாத உள்ளங்கையில் மையப்பகுதியில் காணப்படும். வயோதிகத்தில் ஏற்படும் கரும்புள்ளி வேறு அர்த்தம் சார்ந்தது. இது அப்படி அல்ல. மயிர் முளைக்காத இடங்களில் இதே மாதிரி கரும்புள்ளி கண்டால் உண்மையில் அது நம்மை எச்சரிக்கை தான். அது அதனுடைய வேலையை முடித்ததும் அது போய்விடும். முதலில் இதை பாருங்கள். ஆள்காட்டி விரலின் கீழ் நேரே காணப்படுவது குருமேடு. இந்த குருமேடிற்கு நேரே கீழே இருக்கக்கூடிய கரும்புள்ளி இப்படி இருந்தால் நம்மால் நம்முடைய குடும்பத்திற்கு ஒரு கெட்ட பேர் வரப்போவதுனாரு. உங்களால் அல்ல, நம்மளுடைய அட்டகாசமான ஒரு குடும்பத்தில் இதே போல் குருமேட்டில் ஒரு கரும்புள்ளி கண்டால் நம்மால் அந்த குடும்பம் பல இன்னலுக்கு ஆளப்போவது அற்கடி. இரண்டாவது, இது சனிமேடு. இந்த சனிமேட்டில் இதே போல் கரும்புள்ளி கண்டால் நீங்கள் இரவு நேரங்களில், அதாவது செடி கொடி அடைந்த இடத்தில் போனால் அரவன் தீண்டும், அதற்கான அறிகுறி தான். இல்லது மழைக்காலங்களில் இடி மின்னலோடு இருக்கக்கூடிய டைமில் நீங்கள் வெளியில் போனால் கூட அந்த மின்னல் தாக்குவதன் அறிகுறி தான் இந்த செவ்வாய் மேட்டில் காணப்படும் கரும்புள்ளி. அடுத்தது மோதிர விரல். அதாவது இந்த மோதிர விரலுக்கு நேர கீழே ஒரு கரும்புள்ளி காணப்படுது. இந்த கரும்புள்ளி என்னவென்றால் பொருளாதாரத்தில் நாங்கள் எங்கேயோ வயோதிகத்தில் ஏமாறப் போவதுன்னு அறிகுறி. அது மாதிரி கரும்புள்ளி காணப்பட்டால், அதாவது சூரியமேட்டில் கரும்புள்ளி காணப்பட்டால் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டும். நல்ல பணம் சம்பாதித்து எங்கேயோ ஏமாறப் போவதுன்னு அறிகுறிதான் அந்த கரும்புள்ளி. அதற்கு பரிகாரம் நீங்கள் சூரிய பகவானை கும்பிட வேண்டும். சூரியனை உங்கள் ஜாதகத்தில் 10ஆம் இடத்தில் சூரியன், 12ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் எங்கேயோ ஏமா வரப்போகிறீர்கள்னு அர்த்தம். அதன் பிறகு இதை போல் சுண்டு விரலின் கீழே காணப்பட்டால், புதன்மேற்றில் காணப்பட்டால் கூட பொருளாதாரம் இல்லை, வியாபாரத்தில் பெரிய நஷ்டம் வரப்போதாரு. வியாபாரம்னா கூட்டு வியாபாரம் வேண்டாம், உங்களுக்கு ஒத்து வராது. அதனால் வியாபாரத்தில் இடையூறு வந்தால் கூட இந்த புதன்மேற்று சுண்டு விரலுக்கு நீர் கரும்புள்ளி காணப்படும். அதன் பிறகு சந்திரமேடு. இதை பார்த்தீங்களா, சந்திரமேடுங்கிறது இதுதான் சந்திரமேடு. இந்த சந்திரமேட்டில் கரும்புள்ளி காணப்பட்டால் நீங்கள் நிலபுலன் வாங்கும்பொழுது பத்திரத்தை ஒரு முறைக்கு பல முறை பார்க்க வேண்டும். அது மாதிரி வாகனங்கள் வாங்கும் பொழுது கூட உங்களை ஏதாவது பழைய வாகனங்களை உங்கள் தலையில் கட்டிவிடுவார்கள். ஆக இந்த கரும்புள்ளி காணப்பட்டால் நீங்கள் ஏதோ ஒரு ஏமாற்றத்தில் ஏமாறப்போவதுன்னு அறிதான் இந்த கரும்புள்ளி. ஆகவே நீங்கள் சந்திர பகவானை கும்பிட்டு கொண்டு திங்கட்கிழமை சந்திரனை கும்பிட்டால் கூட இந்த கரும்புள்ளி நாலாவட்டத்தில் மெல்ல மெல்ல போய்விடும். அதன் பிறகு கடைசியாக இது சுக்கிரமேடு. இந்த சுக்கிரமேட்டில் கட்டை விரலுக்கு பக்கத்தில் உள்ள கட்டை விரல் கண்டால் இது காதல் தோல்வி. காதல் தோல்வி என்பது வயோதிகத்தில் தோன்றினால் குடும்பம் சார்ந்த ஒரு பெண்ணால் கவலை, ஆண்களின் கையில் இருந்தால் பெண்ணாலும் பெண்கள் கையில் இருந்தால் ஆணால் உள்ள கவலைக்கு தான் இந்த சுக்கிரமேட்டில் வரும். ஆகவே இந்த சுக்கிரமேட்டில் கருவி விழுந்தால் காதல் தோல்வி அல்லது நல்ல நெருங்கிய பண உறவு உள்ள அக்கா தங்கை மாமன் பெண் சார்ந்த கவலை உங்களை வாட்டி வடக்கும். ஆகவே அதற்காக நீங்கள் சுக்கிர பகவானை கும்பிட வேண்டும். வெள்ளிக்கிழமை இருக்க வேண்டும். அதாவது அமெரிக்கன் டைமண்ட் மோதிரம் போடலாம், நீங்கள் வைடூரியம் போடலாம், அல்லது காஸ்ட்லியாக உள்ள வைரம் கூட போடலாம். வைரம் போட்டால் கூட அந்த கரும்புள்ளி மறையும். ஆகவே வெள்ளிக்கிழமை நீங்கள் உஷாராக இருக்கும். பணப்பட்டுவாடாவை வெள்ளிக்கிழமை ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆகவே இந்த கரும்புள்ளிகள் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு பல தொல்லைகள் வரலாம். இது சார்ந்த மேலும் உண்மைகள் வேண்டுமென்றால் 9380173464 என்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். Pandit M.A.P Pillai, Chennai 5. நன்றி, வணக்கம்.